Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
யாசிர் வணக்கம்.
சார், ஏற்கனவே தமிழ்நாட்டிற்கான அந்த கல்வி நிதியை 2152 கோடி ரூபாயை ஒன்றிய அரசு இன்னும் கொடுக்காம இருக்கிறாங்க. NEP வந்து ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு நிர்பந்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில 100 நாள் வேலை திட்டத்திற்குமே 5 மாதங்களாக கிட்டத்தட்ட 4034 கோடி ரூபாயை ஒன்றிய அரசு இன்னும் கொடுக்காம வச்சிருக்கிறாங்க. பொதுமக்கள், ஏழை மக்கள் தான் அந்த 100 நாள் வேலை திட்டத்துல பயன்படுறாங்க. அவங்களுக்கு 9 வாரங்களாக சம்பளமே கொடுக்க முடியாத சூழ்நிலை என்பது தற்போது ஏற்பட்டிருக்கு. இதனை கண்டித்து இன்னைக்கு திமுக கிட்டத்தட்ட ஒரே நாள்ல 1170 இடங்கள்ல போராட்டம், பொதுமக்கள் அனைவருமே அதுல கலந்து கொண்டிருக்கிறாங்க. முதலமைச்சருமே கார்பரேட்டுக்கெல்லாம் நிதியை தள்ளுபடி பண்றீங்க, ஏழை மக்களுக்கு கொடுக்க உங்களுக்கு பணம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேள்வியை கேட்டு சாடிஸ்ட் bjp அப்படின்ற ஹேஷ்டேக்கையும் போட்டிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க சார்?
பெரிய அளவுக்கு கிராமங்கள்ல கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்குங்க. எனக்கு ஒரு 2-3 வாரத்துக்கு முந்தையே எங்க கிராமத்துல ஒரு காரியஸ்தர் இருக்காரு. அவரோட மனைவி சும்மா சாதாரண 2 ஏக்கர் நிலம் வச்சிருக்கவங்க. மனைவி வந்து 100 நாள் வேலை வாய்ப்புக்கு போறாங்க. குழந்தைகள் 2 பேரும் அரசு பள்ளியில படிக்கிறாங்க. அந்த குழந்தை வந்து எனக்கு ஃபோன் பண்ணும்போது அது பேசுச்சு, என்னங்க 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நிறுத்திட போறாங்களாம்லன்னு. எது வச்சு சொல்றேன்னு கேட்டேன். இல்லை, எங்க அம்மாவுக்கு சம்பளமே போடலை, கிட்டத்தட்ட வந்து 3 மாதம் ஆக போகுது. ஆக்சுவலாக நம்ம வார கணக்கில் சொன்னாலுங்க கிராமங்களில் மாச கணக்கில் ஆயிடுச்சு, சம்பளமே போட முடியல. அதனால இப்போ வேலைக்கு போகிறதையும் நிறுத்தியாச்சு. அதனாலதான் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நிறுத்த போறதா இங்க சொல்றாங்க என்று அது சொன்னது. 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நிறுத்த மாட்டாங்க, பணம் வரல. இந்த ரியல் ப்ராக்டிக்கல் ப்ராப்ளத்தை நான் சொன்னேன். அது கொஞ்சம் பாவம் ரொம்ப சேடாக தான் இருந்தது. ஏன்னா எல்லாருமே வந்து இப்போ திருவிழா காலங்க, ஏப்ரல் மாதம் ஆரம்பிச்சிருச்சுன்னா எல்லா ஊர்லேயுமே திருவிழா காலம். பங்குனிலேயே பங்குனி திருவிழாலாம் வந்துடும். அப்புறம் சித்திரை, சித்திரா பௌர்ணமி, இப்படி திருவிழா காலம். விவசாய வேலையெல்லாம் கிட்டத்தட்ட முடிகிற ஸ்டேஜ். 100 நாள் வேலை திட்ட பணம் அது ஏற்கனவே நிலுவையில் இருக்கிற பணம் கிடைச்சாதான் அந்த திருவிழா சந்தோஷத்தையே கொண்டாட முடியும். இன்னும் பெரிய அளவுக்கு பணபலமோ இல்லைன்னா ஒரு நிரந்தர வருமானமோ இல்லாத வாழ்க்கை கிராம வாழ்க்கை. அதை வந்து நிறுத்தி வைக்கிறது என்னதான் மாநில அரசோட கருத்து வேற்றுமை இருந்தாலும் இதெல்லாம் ரொம்ப கொடுமையான விஷயம். அது சாடிஸ்ட்னு தான் நிச்சயமா நம்ம சொல்லணும். அது போக இதை பற்றி அண்ணாமலை ஏன் வாய் திறக்கவே மறுக்கிறாரு? எடப்பாடி பழனிசாமி போய் அமித்ஷாவை பார்த்தேன், தமிழக மக்களின் பிரச்சனையை பேசினேன், தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது எல்லாம் சொல்றாரு. தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி, குறிப்பா 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்து நிதியை வந்து கொடுக்கணும்னு சொல்லலாம்ல. சரி, 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை பற்றி கிராமங்கள்ல சில கிராமங்கள்ல அகைன்ஸ்ட் ஒப்பீனியன் இருக்கு. அவங்க எல்லாருமே வந்து பெரிய நிலக்கிழார்கள். என்னன்னா வேலைக்கு ஆள் கிடைக்கலங்கிறது அவங்களோட குறைபாடு. ஆனா நம்ம வந்து அந்த வேலை உறுதி திட்டமா வச்சிருக்கோம். இந்த கிராமங்கள்ல விவசாய பணிகள் இல்லாத போது, குறிப்பா விவசாய பணி இல்லாத போது குறைந்தபட்சம் வந்து 100 டேஸ், அதை 125 டேஸா மாத்தணும், 150 டேஸா மாத்தணுங்கிறதெல்லாம் கோரிக்கைகள் இருக்கு.
குறைந்தபட்சம் இத்தனை நாளாவது அவங்களுக்கு வந்து வேலை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு வேலை வாய்ப்பு உறுதி திட்டம். அது இலவச பணியெல்லாம் கிடையாது. சில கிராமங்கள்ல வந்து பெரிய அளவுக்கு மக்கள் நல பணி நடைபெறவில்லைங்கிற குற்றச்சாட்டு இருக்கு. அதனால நான் மறுப்பதற்கெல்லாம் இல்லை. ஆனா எங்க ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பஞ்சாயத்து பிரசிடென்ட் இப்பதான் பிரசிடென்ட் இல்லை, அவங்களாம் பக்காவா வேலை வாங்குவாங்க. அதாவது கிராமத்துக்கு உள்கட்டமைப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் செயல்படுத்தப்படுகிற ஏராளமான தஞ்சாவூர் மாவட்ட கிராமங்களை எனக்கு தெரியும். அப்ப வேலை பார்த்துட்டு வியர்வை சிந்திட்டு அதுக்கு வந்து கூலி கொடுக்கல, கூலி வந்து இத்தனை மாசமா நிலுவையில வச்சிருக்காங்க சொன்னா shame, shame on the part of BJP government. வெட்கி தலைகுனிய வேண்டும்.
இப்போ கனிமொழி அவர்கள் நாடாளுமன்றத்துல பேசும்போது இன்னொரு விஷயத்தையும் கோடிட்டு காட்டினார். அதாவது 15 நாட்களுக்கு இந்த சம்பளத்தை நிறுத்தி வச்சாவே வட்டியோட அந்த மக்களுக்கு திருப்பி தரணும், ஊதியத்தை தரணும் அப்படின்ற ஒரு ரூலே இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு 100 நாள் திட்டம் என்பது விட்டுறக்கூடாது அப்படின்றக்காண்டி தான் அந்த ரூல் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்ப நீங்க 4000 கோடி வச்சிருக்கிறீங்க, 5 மாசமா கொடுக்கலாமா இருக்கீங்க, வட்டியோட திருப்பி தருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நாடாளுமன்றத்திலயுமே மோடி அவர்களை பார்த்து கனிமொழி அவர்கள் கேள்வி எழுப்பினாங்க.
கிளாஸ் இருக்குங்க. அதாவது அதனாலதான் நான் சொன்னேன், வேலை வாய்ப்பு உறுதி திட்டம். நீங்க 1ஆம் தேதி ஒரு ஆபீஸ்ல வேலைக்கு சேர்றீங்க, 30ஆம் தேதி சம்பளம் வாங்குறீங்க, 30 நாள், 30 நாள் உங்க ஊதியத்தை நீங்க விட்டு தர்ற மாதிரி தான். ஏன்னா 1ஆம் தேதி வேலை பார்த்தா 2ஆம் தேதியே சம்பளம் டியூ. அப்போ 30 நாள் கழிச்சு ஒரு மாசம் சம்பளம் வாங்கும்போது 30 நாள் சம்பளம் டியூ மாதிரி தான். ஸோ 12 மாசத்துக்கு நம்ம கால்குலேட் பண்ணி தான் அந்த மினிமம் போனஸை நம்ம அரைவு பண்ணது. 8 1/3 போனஸை வந்து நம்ம அரைவு பண்ண விதம் அப்படித்தான். அதே தான் இதுக்கும் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கும் அதே தான். முதல் நாள் வேலை பார்க்குறாங்க, சம்பளம் வரும்போது இயல்பான கால தாமதமே வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆகுது, குறைந்தபட்சம் 3 வாரம் ஆகுங்க. ஆனா தொடர்ந்து வேலை பார்த்துருப்பாங்க அவங்க. காரணம், விவசாயம் பணிகள் வந்து தீவிரமா இருக்கிற காலகட்டத்தில் 100 நாள் வேலை வாய்ப்புங்கிறது கிடையாது. குறிப்பா மழை வெள்ளம் அதிகமா இருக்கிற காலகட்டத்திலேயோ இல்லை வந்து பயிர் சீசன்லேயோ கிடையாது. கிராமத்துக்கு கிராமம் அது கொஞ்சம் மாறுபடும். இப்போ வந்து ஆற்று பாசனம் விவசாயம் எல்லாம் முடிஞ்சு போச்சுங்க, ஒண்ணுமே கிடையாது. ஆனா குளத்து பாசனம் இருக்கு. ஆற்றுல இருந்து வர்ற தண்ணியை குளத்துல நம்ம வந்து தேக்கி வச்சிருக்கோம். அதுல இருந்து வர்ற தண்ணியை வச்சு விவசாயம் நடக்குது. இப்போ உதாரணமா எங்க பகுதியில காவிரி ஆற்றோட கடைமடையாது, கடைமடை பகுதியில விவசாயம் முடிஞ்சிருச்சு. கடைமடையிலிருந்து குளத்துல தண்ணி விட்டு குளத்துல தண்ணி நிரப்பி வச்சிருக்கிற பகுதிகளில் இப்போ வந்து பீக் சீசன் எங்களுக்கு. அதாவது இன்னும் 2 அல்லது 2.5 மாசம் ஆகுங்க அறுவடைக்கு. அப்போ எங்களோட நேட்டிவ் கிராமத்துல இப்போ வந்து 100 நாள் வேலை வாய்ப்பு திட்ட பணிகள் நடக்காது. ஆனா அந்த நேட்டிவ் கிராமத்துக்கு ஒரு 6 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற கிராமங்கள்ல பணிகள் நடந்துகிட்டு இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு விவசாய வேலை கிடையாது. இப்படி வந்து இது ஏரியாவுக்கு ஏரியா மாறுபடுற ஒரு நுணுக்கமான விஷயங்க, சாதாரண விஷயம் இல்லை. இது நான் சொல்றது எங்க பகுதி உதாரணம் தான். இதை மாதிரி எத்தனையோ பகுதிகள் வந்து ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கலாம், எத்தனையோ பகுதிகள் பிற மாவட்டங்கள்லையும் இருக்கலாம், வெவ்வேறு மாதிரி.
அப்போ இது வந்து ஒரு பெரிய பிளான் அடிப்படையில் போற ஒரு விஷயம். இது யாருக்கு இந்த பிளான் வந்து ரொம்ப நல்லா தெரியும்னா கிராம நிர்வாகத்தில் இருக்கிறவங்களுக்கு, அதுக்கு அடுத்தாப்புல ஒன்றியத்தில் இருக்கிற பஞ்சாயத்து நிர்வாகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த பிளான்கள் நல்லா தெரியும். ஸோ எல்லாத்தையும் இது பண்ணி நம்ம 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் பதிவு பண்ணி அதுக்கு வந்து ஒரு கார்டு வாங்குறோம். கார்டில் வந்து ஃபோட்டோலாம் ஒட்டியிருக்கோம். இதை வைத்து தான் ஊதியம் போடுறோம். பயனாளிகளோட கணக்கில் நேரடியாக வரவு வைக்கிற விஷயம். இது யார் மூலமாகலாம் டிஸ்ட்ரிபியூஷன் கிடையாது. அப்போ டைரக்ட் டிபிஎஸ்ன்னு சொல்றோம் இல்லைங்களா, டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர், டிபிடி. இதுல வந்து வேற வகையில ஊழல் நடக்கிறதுக்கோ இல்லைன்னா வந்து முறைகேடு நடக்கிறதுக்கோ வழியும் கிடையாது. காரணம் என்னன்னா, நீங்க பதிவு பண்ணி உங்களுக்கு ஐடி கார்டு வராம உங்களை வேலைக்கு எடுக்க மாட்டான். 100 நாள் வேலை திட்டத்துல வேலைக்கு எடுக்க மாட்டாங்க. அப்படிங்கும்போது பயனாளிகள் ஐடென்டிஃபைடு, பயனாளிகளோட பேங்க் அக்கௌண்டோட இது லிங்க்டு, சம்பளம் வரணும். அப்போ எல்லாருமே வந்து ஒரு 15 நாள் கழிச்சு அவங்க பேங்க் அக்கௌண்ட்டை தான் பார்ப்பாங்க. அப்புறம் ஒரு நிலுவைத் தொகை இருக்கும். இந்த நிலுவைத் தொகை வந்தால் என்னென்ன காரியங்களுக்கு செய்யலாம், சுபகாரியங்கள் வேற நடக்கிற சீசன் ஆரம்பிச்சிருச்சு, சுபகாரியங்களுக்கு செய்யலாம். இப்போ உதாரணமா கிராமங்கள்ல வந்து சடங்கு வீடு அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா, பெண்களுக்கான நிகழ்வு. இது வந்து முதல்ல அந்த தண்ணியெல்லாம் ஊத்திட்டு அதுக்கு பிறகு கொஞ்சம் வசதி வர்ற நேரத்துல தான் வந்து நிஜமான சடங்கு செய்வாங்க. இப்போ எங்க ஊர்ல எல்லாம் மொய்ன்னு பாருங்க. இந்த மொய் பணம் வந்து ஒரு ரூரல் பேங்கிங் சிஸ்டம். அதாவது நான் வந்து ஒரு 500 ரூபா போடுவேன், அப்புறம் மொய் பிடிக்க மாட்டேன். அப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் கழிச்சு எந்த அந்த மொய்யை திருப்பி கொடுக்கும்போது அந்த 500க்கு மேல ஒரு அமௌண்ட் வச்சு கொடுப்பாங்க. அப்புறம் நான் ஒரு குறிப்பிட்ட காலம் கழிச்சு அந்த 500க்கு மேல வச்ச அமௌண்ட்டுக்கு மேல ஒரு அமௌண்ட் வச்சு கொடுப்பேன். இது வந்து ஒரு வட்டியில்லா கடன் மாதிரி ரூரல் பேங்கிங் சிஸ்டம் மாதிரி நீங்க புதுக்கோட்டை மாவட்டத்திலேருந்து தஞ்சாவூர் மாவட்டத்தோட பல பகுதிகளை இதை நீங்க பார்க்கலாம். இது போக வளமை, அதாவது ஒரு ஊர் ஒரு சொந்தக்காரங்க இருக்காங்க, நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு அவங்களுக்கு செஞ்சிருப்போம் கல்யாண வீட்டுக்கு, அதை அவங்க நோட்டு போட்டு எழுதி வைப்பாங்க. நீ பாத்தீங்கன்னா பெரிய பெரிய கணக்கு நோட்டு, பெரிய பெரிய தடி தடி நோட்டெல்லாம் இருக்குங்க வீடுகளில். மொய் பிடிக்கிற நோட்டு தனி. நீ மொய் பணத்தை கரெக்டாக திருப்பி செல்லலைன்னா அது பெரிய அவமானங்க, ஒரு சமுதாய அவமானம் மாதிரி கருதப்படும். இது எல்லாத்துக்குமே 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துல இருக்கிற கிடைக்கிற பணம் இதெல்லாம் வந்து கணக்குல வரும். சப்போஸ் இது வரல அப்படின்னா நம்ம நகையை அடமானம் வச்சுதான் இதுக்கான பணத்தை செலுத்தணும். ஏன்னா அது கிராமத்தோட மானம் சம்பந்தப்பட்ட விஷயம். இப்ப நகையை அடமானம் வைக்க முடியுமானா அது முடியாதுங்க. nirmala sitharaman பெரிய உலக மேதாவி மாதிரி பேசுறாங்க. அதாவது தங்க நகை கடன் அது வங்கிகளில் வைக்கிறாங்க, அது வந்து தவறா பயன்படுத்தப்படுது. அதனால இப்ப நகைக்கடன் வந்து இப்போ உங்களுக்கு வந்து 30ஆம் தேதி முடிஞ்சா, பீரியட் முடிஞ்சா 30ஆம் தேதி அதை திருப்பி செலுத்தணும் ஃபுல்லா. அப்புறம் நீங்க 1ஆம் தேதி வேணா மறு அடமானம் வைக்கலாமா? இது எந்த மாதிரியான ஒரு கற்பனைன்னு எனக்கு புரியல. என்ன காரணம்னா, நான் 30ஆம் தேதி பணத்தை செலுத்தக்கூடிய நிலைமையில நான் இருக்க மாட்டேனே.
ம்.
யூஸ்வலா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து சவரன் விலை இவ்வளவு, நான் அடமானம் வைக்கும்போது அது விலை இவ்வளவு இருந்துச்சு, இப்போ ஒரு 3 வருஷம் கழிச்சா விலை இவ்வளவு கூடியிருக்கு, அப்போ கூடின தொகைக்கு மறு அடமானம் அப்படியே வச்சுக்கிறது தான் பேங்க்ல. நகை உங்ககிட்ட இருக்கு, நீங்க செக்யூர்டு லோன் தான் தரீங்க. அந்த வட்டி அந்த நகை கடனுக்கு திருப்பி அதே நகையை மறு அடமானம் வச்சு மேலும் பணம் கொடுக்கறது மூலமா பேங்கோட பொருளாதார சுழற்சி தான் அதிகரிக்கும்.
ஆனா அப்படி செய்யவே முடியாது. நீங்க இப்ப புதுசா வந்துருச்சுங்க, நீங்க பயங்கரமா நகை முழுகுது. நீங்க நம்ம ஈவன் நம்ம ஜேர்னலிஸ்ட் நண்பர்களே பலருமே வந்து அவங்கவுங்க குடும்ப செலவுக்கு, அப்புறம் வந்து பிள்ளைகளோட படிப்பு செலவுக்கு, ஏன்னா இப்ப கல்வி கட்டணம்லாம் செலுத்த வேண்டிய காலம் வந்துருச்சு. படிப்பு செலவுக்கு இப்ப சென்னை மாதிரியான பெருநகரங்கள்ல இந்த ப்ராப்ளம் இருக்குங்க. ஆனா நீங்க பேங்க்ல வந்து இப்ப நகையை மீட்டணுங்கும் போது அவன் கந்து வட்டிக்கு தான் அடமானம் வாங்கணும். வாங்கி பணத்தை செலுத்தி திருப்பி மீட்கணும், இல்லை நகை முழுகி போயிடும். குடும்ப வட்டி கடைக்காரனோட கொடுமையா பேசுறாங்க nirmala sitharaman. கிராமங்கள இது இன்னும் மோசங்க. என்ன காரணம்னா பெரும்பாலும் நகைகள் வந்து பேங்க்ல தான் இருக்கு. எங்க கழுத்துல கிடக்கு? எந்த ஊர்ல எந்த விவசாயியோட மனைவி கழுத்துலயோ மக கழுத்துலயோ நகை கிடக்கு யோசிச்சு பாருங்க. அப்ப அதுவும் இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்ட கணக்குல வரும். சரி, 100 நாள் வந்து என் வேலை அஷ்யூடுங்க. வேலை அஷ்யூடுனா அதுக்கான பணமும் அஷ்யூடு. அது என்னோட ஒரு பட்ஜெட் கணக்குல நான் வச்சிருப்பேன்ல. நீங்க நாங்க என்ன nirmala sitharaman பட்ஜெட்டை போட்டுட்டு அப்புறம் துணை மானிய கோரிக்கை போட்டு மேற்கொண்டு புதிய இதை போட்டு அப்புறம் அதுவும் பத்தலைன்னா ஜிஎஸ்டியை போட்டு நாங்க எங்க இருந்து வசூல் பண்ணுவோம் சொல்லுங்க. அப்போ இது வந்து நேரடியா மக்களை தொடர பிரச்சனை. நீங்க இருமொழி கொள்கை அல்லது வந்து டீலிமிட்டேஷன் அதை தாண்டிய விஷயம் இது. கண்டிப்பா எல்லா கிராமங்களுக்கும் போகும். இப்ப திமுக அதை எப்படி பொலிட்டிக்கலா பயன்படுத்துது? ஒரு ஒன்றியத்துக்கு 2 இடத்துல போராட்டம். எங்க பகுதியில ஒன்றியம் பாதி ஒன்றியமா அங்கதான் இருக்கு இன்னைக்கு. என்ன காரணம்னா அது வந்து நேரடியா மக்களை வந்து பாதிக்கிற ஒரு பிரச்சனை. இப்ப இதுல வந்து என்ன, ஏன் வந்து இந்த டிலே, அப்படி வந்து தமிழ்நாடை ஏன் வஞ்சிக்கணும், இந்த கேள்வி இயல்பா எழுது. மக்களோட கோபம் வந்து bjpக்கு எதிராக இருக்கு.
ஆனா இன்னொரு பக்கம் அமித்ஷா நேற்றைக்கு கூட டைம்ஸ் now conclave என்ன பேசினாருன்னா, தமிழ்நாட்டுல வந்து தொழில் நிறுவனங்கள் எல்லாருமே வெளியேறுது, தமிழ்நாட்டுடைய திமுக அரசு வந்து ஆன்டி தமிழா இருக்கிறாங்க, இப்ப வேலை வாய்ப்பு இளைஞர்களுக்கு இல்லாதனால அவங்க வெளிமாநிலத்துக்கு புலம்பெயர் தொழிலாளர்களா போய்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டு பசங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கிறார். இந்த சூழ்நிலையில இந்தியா டுடே உடைய சி ஓட்டர் கருத்து கணிப்பு ஒண்ணு வெளியாயிருக்கு சார். தமிழ்நாட்டுல வந்து முதலமைச்சருடைய செயல்பாடு எப்படி இருக்கு, 2026ல யாரை நீங்க முதலமைச்சரா விரும்புறீங்க, அதே போல திமுக அரசு செயல்பாடு எப்படி இருக்கு அப்படின்ற சர்வே, அதுல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தான் அதிகமான வாக்குகள் என்பது கிடைச்சிருக்கு. 27% வாக்குகள் முதலமைச்சர் ஸ்டாலின் தான் 2026ல வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முதலமைச்சருடைய செயல்பாடும் திமுக அரசு செயல்பாடும் 50% பேர் சாட்டிஸ்ஃபைடு அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க? இன்னொரு விஷயம், இதுல விஜய் அவர்கள் இரண்டாவது இடத்திற்கு வந்திருக்கிறார். அவர் இன்னும் ஓட்டு பலத்தை காமிக்கவே இல்லை. ஆனா வற்புறுத்தி விஜயை திணிக்கிறார்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது. எப்படி பாக்குறீங்க?
அடிப்படையில நம்ம இந்த மாதிரியான சர்வேகளை நான் இப்ப காஷியஸாக தாங்க அணுகுவேன். என்ன காரணம்னா ரொம்ப சாம்பிளிங் சைஸ் வந்து பத்தாது. தேர்தல்ங்கிறது இன்னும் செட் ஆகலை. இப்போ ஒரு தலைமைத்துவம் அப்படிங்கிறத நீங்க பிராடா கிளாஸிஃபை பண்ணீங்களா, இதெல்லாம் எங்களுக்கு பாடத்துல சொல்லி கொடுத்த விஷயம்தான். இந்த தலைமைத்துவம் வந்து கிட்டத்தட்ட 3 வகையாகுங்க. 3 வகையில அரசியல் தலைமைத்துவம் தான் டாப். அடுத்தது சமூக தலைமைத்துவங்க. இப்ப டாக்டர் ராமதாஸ் சமூக தலைமைத்துவம் அரசியல் தலைமைத்துவத்துக்கு போறார்.
இன்னொன்னு, ஒரு தொழில் தலைமைத்துவம் காட்சி அடிப்படையில இப்போ ஒரு தொழிலில் வந்து பெரிய நிபுணர்களா இருப்பாங்க. இப்போ சினிமாலேயே வந்து ஒரு பெரிய அளவுக்கு டாப் ஸ்டாரா இருப்பாங்க. இது வந்து தேர்டு கிரேடு தான். இந்த தேர்ட் கிரேடுல இருக்கிறவங்க அரசியல் தலைமைத்துவத்துக்கு போகணும்னா சமூக தலைமைத்துவங்கிற அந்த கட்டத்தை தாண்டணும். அதாவது சமூகத்துக்காக பாடுபடுதல், இப்போ பெரியார் மாதிரி, இப்படி எத்தனையோ விஷயங்கள் அதில் இருக்குங்க. அது ஒரு லாங் ஸ்டெப்பு. நீங்க வந்து நான் இதை 3 ஸ்டெப்பா சுருக்கி சொன்னாலும் கீழமையிலிருந்து டாப்பான அரசியல் தலைமைத்துவத்தை நீங்க அடையணும்னா நடுவுல வந்து பல்வேறு படிநிலைகளை தாண்டணும். விஜய் வந்து அந்த படிநிலையெல்லாம் தாண்டலை. அவரை பொறுத்தவரையில் அவர் வந்து ஒரு நோன் டாப் ஸ்டாரா இருக்கார், அல்லது சூப்பர் ஸ்டாரா கூட இருக்காருன்னு நீங்க வச்சுக்கோங்க. இவர் வந்து சமூக தலைமைத்துவத்துக்கு போறதுக்கே இன்னும் டைம் எடுக்கும். சமூகம்னு நான் கம்யூனிட்டி வச்சு சொல்லலைங்க. சமூகங்கிறது என்னன்னா ஒரு சமுதாயம் அவரை ஏத்துக்கிடணும், தமிழ் சமுதாயம் அவரை ஏத்துக்கிடணும். அப்போ வந்து ஒரு கருத்து கணிப்பு இப்போ நடத்தி அதுல வந்து விஜய் 2வது இடம் அப்படிங்கிறதுல எனக்கு அதுல எல்லாம் நம்பிக்கை இல்லை. மு.க. ஸ்டாலின், அண்ணாமலை, எடப்பாடி பழனிசாமி இப்படி நீங்க கம்பேர் பண்ணலாம். என்ன காரணம்னா அவங்க 2 படிநிலையை தாண்டிட்டாங்க. அவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க 2 படிநிலையை தாண்டி அரசியல் தலைமைத்துவத்திலையும் எடப்பாடி பழனிசாமி மாதிரியானவர்கள் ஒரு சில வருடங்கள் அதுக்கு முன்பு அமைச்சர்களாக இருந்திருப்பாங்க. அண்ணாமலை என்பவர் வந்து அவரும் வந்து கீழே இருந்து, அதாவது உதாரணமா ஐபிஎஸ் பண்ணி அவரோட ஆரம்ப பண்ணினா அதுக்கு அடுத்த கட்டத்தை தாண்டி அதுக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்காரு. ஸோ அவங்கள தான் நம்ம கம்பேர் பண்ண முடியும். ஆனா விஜய்ங்கிறவரை இந்த சர்வேக்குள்ள எடுத்துட்டு வந்ததே வந்து அது சரியான விஷயம் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். எது எப்படி இருந்தாலும் நம்ம வந்து இதை எப்படி அணுக வேண்டும், எது தமிழ்நாட்டுக்கு நல்லதுங்கிற பாணிகள் தாங்க நம்ம அணுகணும். அப்ப நம்ம அடிப்படையில எதிர்க்கிறது என்ன அப்படின்னா பிஜேபியோட மதவாதம், சமூக நல்லிணக்கத்தை சீர்குலைத்தல். இது தமிழ்நாட்டுலன்னு இல்லை, இந்தியா முழுசும், இந்தியா முழுவதும் நீங்க தொடர்ந்து பார்க்கலாம். bjp ஆளுகிற சில மாநிலங்கள்ல ரம்ஜானுக்கான விடுமுறை திடீர்னு ரத்து செய்யப்பட்டிருக்கு இந்த வருடத்திலிருந்து, நடப்பு வருடத்திலிருந்து. நாளை கழிச்சு லீவு கிடையாதுங்க. பொது விடுமுறை இருந்ததுங்களா, அதை ரத்து பண்ணிட்டு நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட், நீங்க வேணா விடுமுறை எடுத்துக்கிட்டு அப்புறமா வந்து நீங்க அதுக்கு அந்த ஒரு நாள் ஈடு கட்டிக்கலாம், அப்படி கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப அட்ராஷியஸ். என்ன காரணம்னா நம்ம இந்த விடுமுறை லிஸ்ட்ல இதுக்கு முன்பே அனௌன்ஸ் பண்ணியிருப்போம். இப்போ கடைசி நேரத்துல, அதாவது ஒரு வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை இப்படி ஒரு அவசர ஆர்டர் போடும்போது நீதிமன்றத்துக்கு கூட போக முடியாது. அப்போ இது எல்லாமே ஏதாவது ஒரு வகையில வந்து ஓட்டை போலரைஸ் பண்ற முயற்சி. இப்போ யூனிஃபார்ம் சிவில் கோடு, இந்தியா வந்து சுதந்திரம் ஆன பிறகு, சுதந்திரத்துக்கு பிறகு நம்ம கான்ஸ்டியூஷன் வகுக்கிறோம். கான்ஸ்டியூஷன்ல அது வந்து ஸ்டேட் பாலிசின்னு தெளிவாக சொல்லியிருக்கு. ஸ்டேட்டுனா மாநிலம் இல்லை, ஸ்டேட்னா இந்திய அரசு, இந்திய அரசோட பாலிசி. இந்திய அரசோட பாலிசின்னா இந்திய அரசின் பல சட்டங்கள் இருக்கு. சொத்துரிமை சட்டம், வாரிசுரிமை சட்டம், திருமண சட்டம், பல சட்டங்கள் இருக்கு. அந்த சட்டங்களை தாண்டி மாநிலம் வந்து எப்படி வந்து ஒரு சட்டத்தை நிறைவேற்ற முடியும்? உத்தரகாண்ட் நிறைவேற்றி இருக்கு, ஜனாதிபதி அதுக்கு ஒப்புதல் கொடுத்திருக்காங்க.
என்ன காரணம்னா, உத்தரகாண்ட் சட்டப்படி ஒரு திருமணம் செல்லா திருமணம்னு வைங்க, ஆனா இந்திய திருமண சட்டப்படி அது செல்லும் திருமணமா இருக்கும். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்ல அப்படி இயற்ற முடியாது. அது போக நம்ம கான்ஸ்டியூஷன்ல என்ன சொல்லியிருக்கோம்னா, ஸ்டேட் பாலிசி ஸ்டேட்டோட சிட்டிசன், ஸ்டேட்னா மாநிலத்தோட சிட்டிசன் கிடையாது. அது சிட்டிசன்கிற வார்த்தை நேஷனுக்கு தான் பொருந்தும். மாநிலம்னா ரெசிடென்ட், மாநிலத்தில் வசிப்பவர். இப்ப நீங்க வந்து ஒரு சர்டிபிகேட் கொடுக்கணும், நேட்டிவிட்டி சர்டிபிகேட், ரெசிடென்ஷியல் சர்டிபிகேட் தானே வாங்குறீங்க, அப்படித்தானே வாங்க முடியும். அப்போ கான்ஸ்டியூஷனையே மீறி ஒரு மாநிலம் வந்து ஒரு சட்டத்தை போட்டிருக்கு, யூனிஃபார்ம் சிவில் கோடு. அதை அரசியல் நோக்கத்துக்காக அதை ஓகே பண்ணி ஜனாதிபதி வரைக்கும் கையெழுத்து போடுறாங்க. இப்ப இனி அது கோர்ட்டுக்கு போகும், அது வேற விஷயங்க. அப்போ எல்லா கூறுகளையும் தாண்டி ஒரு மாநிலம் சட்டம் போடும்போது, அதுவும் குறிப்பா வந்துங்க கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கிற விஷயம், கன்கரண்ட் லிஸ்ட்ல மாநிலமும் மத்திய அரசும் சட்டம் போட்டா மத்திய அரசு சட்டம் உயர்ந்தது. அதெல்லாம் ரொம்ப தெளிவான விஷயங்கள், கான்ஸ்டியூஷன்ல பல முறை டிஸ்கஸ் பண்ணப்பட்ட விஷயங்கள். ஆனாலும் இதை ஏன் செய்யறாங்க? இது எப்படி சட்ட மேதைகளுக்கு தெரியாம இருக்குமா? மத்திய அரசாங்கத்துல இருக்க எத்தனையோ மூத்த வழக்கறிஞர்கள் அவங்களுக்குலாம் தெரியாம இருக்குமா? அப்போ போலரைசேஷன் வருது. போலரைசேஷன்னா என்னன்னா, நாடு எப்படி போனாலும் பரவாயில்ல, நம்ம ஓட்டு வங்கியை நம்ம வந்து ஒருமுனைப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கம். bjp யை நம்ம எதிர்க்கிறதோட முக்கிய காரணம் அதுதான். தமிழ்நாடு எதிர்ப்பதோட முக்கிய காரணமும் அதுதான். அண்ணாமலை என்ன வேணாலும் சொல்லலாம், ஆனா தமிழ்நாட்டு மக்களோட உணர்வு இப்படிதான் இருக்கு. அப்ப பல்வேறு பிரச்சனைகள் ஒன்றாக சேரும்போது அது உருக்கொள்ற விதம் என்பது bjp க்கு எதிராக இருக்கு. இப்ப விஜய் என்ன மாதிரியான பாலிடிக்ஸை பிளே பண்ண பாக்குறாரு? திமுகவுக்கு எதிராக ஒரு ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஓட்டு வரும், ஆன்டி இன்குமென்சி, அந்த ஓட்டையும் bjp க்கு எதிரான ஓட்டுல ஒரு பகுதியவும் நம்ம எடுக்கலாம்னு நினைக்கிறாரு. அதான் அவரோட சிம்பிளான நோக்கம். அதிமுக bjp கூட்டணி எப்போ வருதோ அந்த நேரத்துல வந்து ரெண்டும் ஒன்னா தான் தெரியும். வரல வரலன்னு இவங்க மறுத்தாலும் அதை நோக்கி போகுதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்தியாவின் இரும்பு மனிதனும் தமிழ்நாட்டின் இரும்பு மனிதனும் சந்திச்சு பேசினா வேற என்னத்தை பேசுவாங்க, இரும்பு இரும்பு சந்திக்கும் போது. அப்ப ஆட்டோமேட்டிக்கா இது எல்லாருக்கும் தெரியும். எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னா bjp எந்த வரைக்கும் இங்க ஐசோலேட் ஆகி இருக்கோ அதே மாதிரி அதிமுகவும் ஐசோலேட் ஆகி போயிடும். அப்ப அந்த ஓட்டு வங்கி தனக்கு கிடைக்கும்னு அவர் பிளே பண்றாரு. அப்படி பிளே பண்ணும்போதுதான் இந்த மாதிரியான சர்வே ரிசல்ட்டுகள்லாம் இப்படி வருது.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை நம்ம நேரிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.